நீ பதில் சொல்ல வேண்டும். மூன்று உலகத்திலே உன்னிடத்திலே கேள்வி கேட்கப்படும். பாதாளத்திலும் சரி, பூமியிலும் சரி, பரலோகத்திலும் உன்னை சில கேள்விகள் தேவ தூதர்கள் கேட்பார்கள். அதற்கு நீங்களே சாட்சிகள். அல்லேலூயா. அவர்களுக்கும் சில முத்திரைகளை நீ திறந்து காட்ட வேண்டும் என்றார். பாக்கியம் பெற்ற ஊழியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகவே எல்லாவற்றுக்கும் பதிலை ஆவியானவர் வைத்திருக்கிறார் நம்மிடத்திலே. மதுபானம்
முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி
என்ன கொடுத்த? நல்லா அழுத்தி படிங்க சிஸ்டர்.
சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி
எக்ஸெப்ஷன் போட்டு ரமேஷ் போட்டுருக்கா பாருங்க, டி யோசேப்பு டி ரமேஷ் போட்டுருக்கா. நீங்க என்ன செய்யணுமா? பணம் நல்ல பாருங்க. அப்ப பண்டிகை கரெக்டா கொண்டாடுறோம் இல்லையா? பணம் கொடுத்து வாங்கி. அப்ப வாங்கினா ஆலயத்துல எப்படி வாங்குறது? மத்தவங்க என்னத்தை கொண்டு வருவாங்க? ஆடு மாடு கிட்ட இருக்கவங்க என்னத்தை கொண்டு வருவாங்க? எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. தூரம் இருக்க நீ என்ன பண்ண முடியாது. நீ பணத்தை எடுத்துருவா, நீ பணத்தை கொடு, அவங்க எதை கொடுப்பாங்க? எல்லாரும் புசித்து திருப்தியா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும்
ஆ நீயும் நீயும் எங்கேயாச்சும் மாறுதா நம்ம பண்டிகை? நீயும் உன் குடும்பத்தாரும்
உன் வாசலில் இருக்கிற லேவியனும்
உன் வாசல்களில் இருக்க லேவியன், நாங்க தான். அல்லேலூயா. உன் வாசல்களில் இருக்க லேவியனும்
புசித்து சந்தோஷப்படுவீர்களாக.
புசித்து. ஆமென். அடுத்த வசனம் படிங்க.
லேவியனுக்கு.
போதும், இன்னும் வரும். புசித்து என் தேவனுடைய பிள்ளை. இது என்ன பழைய ஏற்பாடு? ஏனென்றால் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. புசித்து சந்தோஷப்படுவீர்களாக, புசித்து சந்தோஷப்படுவீர்களாக. அது பழைய ஏற்பாடு. அவைகள் ஆலயங்களாக மாறுவதாக புதிய ஏற்பாடு. அல்லேலூயா. முழங்கால் படிடுவோமா? ஆமென்.